நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்முடைய கனவு உலகத்தில் real estate சம்மந்தப்பட்ட பல கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த இது சரின்னு நினைக்கக்கூடிய பதில்களை என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனியுங்கள். பிடித்திருந்தால் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அடிச்சு விடுங்க. real estate சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். விஷயம் என்னன்னாங்க, நாம் ஒரு வீடு வாங்க போகிறோம். அந்த வீடு வாங்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தார். நம்ம வீடு வாங்குகிறோம், வாங்குற வீட்டில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தார் இல்லையா? அந்த கேள்விக்கு ஃபஸ்ட்டு அவர் பழைய வீடா புது வீடான்னு சொல்லலை. அப்போ காமனாக ஒரு வீடு அப்படின்றத எடுத்துப்போம். அப்போ அந்த வீடு வாங்குறப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், எந்த நிலமாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டினுடைய உரிமையாளர் இவர் தான் அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்கு பட்டா, என்னங்க பட்டா அப்படின்ற ஒன்று இருக்குது. அந்த பட்டா இருக்குதா, தனிப்பட்டாவா இருக்குதா அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். ரெண்டாவது என்ன பார்க்கணும்னா, இப்போ சம்மந்தப்பட்ட நபர், இப்போ முருகன், இப்போ நான் தான் உங்களுக்கு ஒரு வீடை விற்கிறேன்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ முருகனாகிய என் பேரில் பட்டா இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததா முருகன் நான் தான் விற்கிறேன் இல்லையா உங்களுக்கு, அப்போ என்னுடைய பேரில் இபி ரிசிப்ட் இருக்கான்னு பார்க்கணும். என்னுடைய பேரில் house tax ரிசிப்ட் இருக்கான்னு பார்க்கணும். E B receipt, house tax receipt, patta இது இருக்கான்னு பார்க்கணும். இந்த மூணும் கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். இந்த மூணு பார்த்ததுக்கு பிறகா இந்த வீட்டு மேலே ஏதேனும் கடன் இருக்கிறதா, அடமான கடன் பேங்க்கில் வாங்கியிருக்காங்களா, தனி நபர்கிட்ட வாங்கியிருக்காங்களா, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கணும். இந்த கடன் வாங்கியிருக்குதுன்னா, இந்த கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த கடனை கட்டி முடித்து ரத்து பண்ணதுக்கப்புறம், இந்த ரசீது பண்ணதுக்கப்புறம் என்ஓசி கொடுத்துருப்பாங்க, நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். அந்த பேங்க்ல இருந்தோ அல்லது ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்தோ என்ஓசி கொடுத்துருப்பாங்க. அந்த என்ஓசி பேப்பர் நீங்கள் கட்டாயம் வாங்க வேண்டும். என்ஓசி பேப்பர் எதுக்குங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த நிறுவனம் ஏதாவது ஒரு சிஸ்டமேட்டிக் மிஸ்டேக்கோ இல்லை ஒரு ஒரே ஒரு இஎம்ஐ பெண்டிங் இருக்குது கவனிக்காம விட்டுட்டோம், இல்லை இவரோட சின்ன ஒரு பேமெண்ட் பெண்டிங் இருக்குது கவனிக்கல அப்படின்னு சொன்னால், அது திருப்பி இந்த வீடை வாங்கினா உங்கள்கிட்ட வந்து அது இம்பேக்ட் ஆகும். அதனால் நீங்கள் எல்லா பேமெண்ட்ஸையும் முடிச்சிட்டாரு, எல்லாம் கிளியராக இருக்குது, லோன் கம்ப்ளீட்லி செட்டில்டு அப்படின்ற என்ஓசி நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கட்டாயம் நீங்கள் வாங்கணும். கட்டாயம் நீங்கள் வாங்கணும். பட்டா, வீட்டு ரசீது, இபி ரசீது, லோன் இருக்கான்னு பார்க்கணும். லோன் இருந்துச்சு அப்படின்னா லோனை கம்ப்ளீட்டாக கட்டி முடிஞ்ச அந்த என்ஓசி பேப்பர்ஸ் வாங்கணும். இந்த நான்கு விஷயங்களையும் கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். இதுக்கப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், குடிநீர் இணைப்பு. குடிநீர் இணைப்பு இருந்தால் யாருடைய பேரில் இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு டாக்குமெண்ட்டை யார் எழுதி கொடுக்குறாங்களோ அவருடைய பேரில் இருக்க வேண்டும்.
ஒரு உதாரணத்திற்கு முருகன் அபி என்னுடைய பேர் வீடு விற்கிறோம்னா இத்தனை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னுடைய பேரில் இருக்கணும். இப்போ என்னுடைய அப்பா சொத்து அப்பா சொத்து நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் அங்கே பார்க்கணும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வருதா? பூர்வீக சொத்து, அப்பா சொத்துனா பரம்பரை சொத்தாயிடுது. இப்போ என்னுடைய அப்பாவுக்கு எத்தனை வாரிசுகள், அந்த எழுதி கொடுக்கக்கூடிய நபருக்கு அப்பாவோட சொத்தாக இருக்குது, அப்போது அந்த தகப்பனுக்கு மொத்தம் எத்தனை வாரிசுகள் அப்படின்ற வாரிசு சான்றிதழ் வேணும். அப்பாவோட சொத்தை இவர் எழுதி கொடுக்குறாருன்னா முதல்ல அப்பா உயிரோடு இருக்கிறாரா அப்படின்றது வேணும். அப்பா உயிரோடு இருந்தால் இவர் எழுதி கொடுக்க முடியாது. அப்போ அப்பா இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய இறப்பு சான்றிதழ் வேண்டும், வாரிசுகள் எத்தனை பேர் என்ற வாரிசு சான்றிதழ்கள் வேண்டும், இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் இதெல்லாம் வச்சு எழுதணும். இப்போ வாரிசு ஒரு ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு நபரை எழுதி கொடுத்துடலாம். ஒருவேளை வாரிசுகள் ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரோ அஞ்சு பேரோ இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த அஞ்சு பேரோ அல்லது மூணு பேரோ எத்தனை வாரிசுகள் வர்றாங்களோ அத்தனை பேருமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரைட் லீகல் ஹோல்டராக ஆயிடுறாங்க. அவங்களுமே சொத்துக்கு முழு உரிமைதாரராக ஆயிடுறாங்க. அதனால் அவர்களும் சேர்ந்து தான் உங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு சொத்தை எழுதி கொடுக்கணும். ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாரும் சொல்லுவாங்க கட்டடம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அது எப்படி இருக்குது, இது எப்படின்னு பாருங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் காமனாக நீங்கள் ஒரு இன்ஜினியர் வச்சு பார்த்துருவீங்க. ஆனால் டாக்குமெண்ட் சைடு என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு தவறிடுவோம். இதெல்லாம் எங்கே போய் நிற்கும் சொன்னால், நாம் ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே லோன் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற போது அந்த பேங்க்கில் இருக்கிற லாயர் சொல்லுவார், சார் இந்தந்த பேப்பர்ஸ்லாம் வேணும் எனக்கு, இந்த பேப்பர்ஸ் வேணும்னு கேட்பார். அப்போ நமக்கு ஒரு குழப்பம் வருகிறது. நம்ம எல்லாம் பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க, திருப்பி வாரிசு சான்றிதழ் கேட்குறாங்க, இபிஐ கேட்குறாங்க, இபி ரிசிப்டில் வந்து பேர் வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குங்க, அது கரெக்ட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுக்குங்க இத்தனை அலைச்சல் அப்படின்னு இருக்கு இல்லையா? அத்தனையும் நீங்கள் சரி பண்ணணும். ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு எழுதி கொடுக்கக்கூடியவருடைய அதே பெயர் அதே ஸ்பெல்லிங்கில் தான் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கணும். இதோட கூடுதலாக இன்னொரு விஷயம் இருந்தால் நல்லது. அது என்ன அப்படின்னா, இந்த சொத்து மேலே எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை அப்படின்றத ஏற்கனவே நீங்கள் டாக்குமெண்ட்ஸில் எழுதிடுவீங்க. அந்த டாக்குமெண்ட் ரைட் எழுதும்போது சொத்துல எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை, இருந்தால் சொத்துக்கான வில்லங்கத்துக்கு ஈடாகவோ அல்லது சொத்துல வில்லங்கத்தை தீர்த்து தர வேண்டிய ஒரு தரதோ எழுதி கொடுக்கறோடைய பொறுப்புன்னு டாக்குமெண்ட்டில் ஏற்கனவே எழுதிடுவீங்க. இருந்தாலும் பஞ்சாயத்துக்கு, அந்த கிராம பஞ்சாயத்தோ நகராட்சியோ அதற்கு கட்ட வேண்டிய வரி பாக்கியை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடணும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நீங்கள் ஒரு சொத்தை வாங்குறீங்க. இப்போ இந்த சொத்தை விற்கிற நபர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தான் வரி கட்டிருக்காரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பதிய போகிறீங்க. சொத்தை இருபத்தி நான்குல தான் நீங்கள் வாங்குறீங்க, இருபத்தி நான்காம் ஆண்டு தான் பத்திரப்பதிவு துறைக்கு போய் பதிய போகிறீங்க அப்படின்னா இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய வீட்டு வரி, தண்ணீர் வரி, மின்சார வரி, இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அந்த லாஸ்ட் டேட், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வரைக்குமான ஈஸி, அந்த லாஸ்ட் டேட்டில் இருக்கக்கூடிய பட்டா, இது எல்லாமே ஈக்குவலாக எல்லோரும் ஒரே பேரில் இருக்கணும். எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரே இடத்துல இருக்கும், ஒரே போல் இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் டாக்குமெண்ட் சைடில் பார்க்கணும். முதல்ல ஒரு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி, ஒரு வீடை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இத்தனை விஷயங்களை கவனிக்கணும். அதற்கு பிறகு தான் என்ன செய்ய போகிறீங்க, அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய தரம். நீங்கள் வீடு வாங்க போகிறப்ப ஃபஸ்ட்டு வீடோட தரத்தெல்லாம் செக் பண்ணிடுவீங்க. இருந்தாலும் வீட்டோட தரம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ் வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமான நீர்பிடிப்பு பகுதிகள் இருக்கும். ஒரு ஏரியாவில் ட்ரை லேண்டாக இருக்கும். ஒரு ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதிகள் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு காலம் பாக்ஸ் போட்டு நல்லா கட்ட வேண்டியிருக்கும். அந்த பாட்டமில், ரூமில் பாட்டமில் கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி மூணு அடிக்கு வரைக்கும் டைல்ஸ் ஒட்ட வேண்டியிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீர்பிடிப்பு பகுதிங்கிறனால தண்ணீர் மேலே உப்பி வரும், அதில் சுவர் வந்து ஈரம் பொங்கும், பெயிண்ட் அடிச்சுன்னா உறிஞ்சிக்கிட்டே வரும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் கொண்டு போகக்கூடிய உங்களுடைய இன்ஜினியர் கையில் இருக்குது. உங்களோட ஏரியா, நீங்கள் ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணக்கூடிய ஏரியாவில் எந்தெந்த மாதிரியான கிரவுண்டு இருக்குது, கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்கிறதெல்லாம் அவர் தான் உங்களுக்கு சொல்ல போகிறார். நீங்கள் தான் ரியாலிட்டி சரி பார்க்க போகிறீங்க. ஆனால் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது என்டையர் தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த விஷயங்களை பண்ணியாகணும். ஏன் என்டையர் தமிழ்நாடு, என்டையர் இந்தியா முழுமைக்கும் இதுதான். பட்டா, வீட்டு வரி, தண்ணீர் வரி, இபி, எல்லா விஷயங்களையும் பெண்டிங் இல்லாமல் கிளியராக கட்டி ஒரே ஸ்பெல்லிங்கில் இருக்கணும். கரெக்டாக பார்த்துருங்க. சொத்து ஒருத்தருடைய பேரில் இருக்குன்னா அவர் இறந்துட்டாருன்னா இறப்பு சான்றிதழ் வேண்டும், வாரிசு சான்றிதழ் வேண்டும். வாரிசுகள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் சைன் பண்ணணும். இதுதான் ஒரு வீட்டை நீங்கள் வாங்குகிற போது கவனிக்க வேண்டிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் விஷயம். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு உபயோகப்பட்டுருன்னு நம்புகிறேன். இல்லைங்க எங்களுக்கு உபயோகப்படலைங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை, என்ன விஷயங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் சில விஷயங்களை ரியல் எஸ்டேட்டில் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், எனக்கு இந்த டவுட்ஸ் இருக்குது, அது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் தம்பி அப்படின்னா என்ன டவுட் அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு தெரிந்தால் சொல்கிறேன், தெரியலைன்னா தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.